ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 516. போதனா நாள் 29/3/1976 திங்கட்கிழமை. இன்று திதி ஃபேஸ் ஆஃப் the Moon என்ன? சந்திரன் எவ்வளவுக்கு தென்படும்? பார்த்து கண்டு நம்பி வருகிறோம். இது விவகாரம். உண்மையில் சந்திரன் 14இல் ஒரு பகுதி ஆவதுண்டா? இது போலவே நாம் விவகார வாழ்க்கை காண்பதை நம்பி விவகரித்து வருவது உண்மையல்ல. ஆனால் விவகாரம் நடக்கிறது. ஞானி இதை மற்றவனைப் போல் நம்பவில்லை. ஜாக்கிர காலத்தில் விவகாரத்தில் ஈடுபடும் போது உள்ள திரிபுடிக்கு நித்தியம் சத்தியம் என்று உலகாயதர் கொடுக்கும் அளவு மதிப்பு கொடுக்காமல் பாரமாத்த நோக்கில் அனித்தியம் மித்தை என்று கண்டு கொண்டே வாசனைக்கு ஏற்ப நடக்கும் பிராரப்தத்தை அகங்காரி புசிப்பதை சுகதுக்கம் என்று உள்ளூர அழுந்தாமல் சாட்சியாக காலம் கழிக்கிறது. சற்றும் பாதிக்கப்பட மாட்டாது. அகங்காரிக்கு எத்தகைய மாற்றம் ஏற்பட்டாலுமே சந்திரனுடைய தேயும் தன்மையும் பெருகி வரும் தன்மையும் தோன்றினாலும் உண்மை சந்திரன் மாற்றம் அடையாமல் இருப்பது போல, ஜலம் ஆடும்போது சந்திரன் ஆடுவது போல காணப்படும். சந்திரன் ஆடுவதில்லை. காற்றினால் மேகங்கள் ஓடும் போது சந்திரன் ஓடுவதாக தெரிவது போல் ஆச்சாரியால் உலகம் மித்தை என்று கண்டு திடமாக சாட்சி பாவனை திடமாக இது போன்ற உதாரணங்கள் உதவுகின்றன. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.